அவர்கள். அந்த நாளில் நான் திருவாரூர்காரன். அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, அன்றைக்கு மண்ணையில் சொன்னால் சென்னையில் நடக்கும்னு. ஏன்னா அன்னைக்கு மன்னை நாராயணசாமி இருந்தார், நடக்கும். இன்னைக்கு doctor Sivaraman team, Sundar team சொன்னால் அது எல்லாமே நடக்கும். அதனால அவர்கள் இங்கே வர வேண்டும் என்று நான் பெரிதும் ஆசைப்பட்டேன். இருவரையும் கூப்பிட்டேன். நிறைய பெருமுயற்சி. இன்னைக்கு தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வும் மாற்றமும் தமிழர்களுக்கு இடையே வந்திருக்கிறதுனா டாக்டர் சிவராமனுடைய பங்கு யாராலையும் மறுக்க முடியாது. அப்படி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்திய ஒரு மாமனிதன். நம்முடைய நிகழ்ச்சி எல்லாத்துக்கும். அப்ப நீங்க சொன்னது சரியான வார்த்தை. சிவராமன் சாருக்கு கோடி ரூபா கொடுத்தாலும் இப்ப அமெரிக்கா எங்க கூப்பிட்டாலும் அவரால் இன்னைக்கு வர்றதுவதற்கான சூழல் நேரம் இல்லை. அப்ப அதே மாதிரி திரு சுந்தர்ராஜன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அவர் பெரு வணிகர், நிறைய நல்ல தொழில் எல்லாமே இருக்கு. ஆனா அவர் நேரம் செலுத்துவது பூரா பொது விஷயங்களில் தான். இன்னைக்கு நேற்றைக்கு நான் கோவையில் மூன்று நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டேன். எங்க போனாலும் பூ உலகோட பேச்சு வருது. தமிழ்நாட்டில் பூ உலகின் பாதிப்பு இல்லாத ஊர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கிய ஒரு அமைப்பின் தலைவர் இங்கே இருக்கிறார், டாக்டர் ஜம்பு அவர்கள். நான் அவர் எனது உறவினர் என்கிற அடிப்படையில் அழைத்தேன். நீங்கள் சொன்ன பெருமை எனக்கு தெரியாது. ஆனால் அவரோட பியூட்டி என்னன்னா, அவர் ராமச்சந்திரா கல்லூரி பேராசிரியர்.
அவர் காட்டிக்க மாட்டாங்க.
அந்த என்னுடைய உறவினர் அங்க, என் தங்க பொண்ணு அங்க படிச்சது, நம்மளுடைய வாலண்டியர்.
இங்கேயோட அங்க சம்பளம் அதிகம் சார்.
ஆனா அவர் என்ன சொல்ற, அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அவர் ஒரு ஹீரோ. ஒரு ஆசிரியர் எப்படி இருக்கணும்னா ஜம்பு கிட்ட தான் கத்துக்கணும். அந்த மாணவர்களை ஈர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மருத்துவர் டாக்டர் ஜம்பு அவர்கள். இன்றைக்கு இவர்களெல்லாம் நம்மிடையே வந்திருக்கிறார்கள். இந்த நாளில் கொண்டாடப்பட வேண்டியவர்களெல்லாம் நீங்கள் தான். நான் ஆயிரத்தி எண்ணூறு நாட்கள் ஒருவரா ஒரு ஒரு அணி இணைந்து வேலை செய்ய முடியும், தினமும் இரண்டு மணி நேரம் இயற்கைக்காக கொடுக்க முடியும் என்றால் அந்த அணி நீங்கள் தான். உங்களுக்கு என்ன பாராட்டு சொன்னாலும் அது தகும். இந்த ஐயா இப்ப மருத்துவர் அப்ப தலைவர் சொன்னார் இல்லையா, தலைவர் வந்து நம்ம நான் நீங்கள் சந்திப்பது குறைவு, ஆனால் Exnora உங்களை தொடர்ந்து சந்திக்குது. Exnora நம்முடைய அணி தம்பி எல்லாம் போய் சுற்றுச்சூழல் அணியில இருக்கிறாரு. சுற்றுச்சூழல் அணி அந்த தம்பி அவருக்கு ஒரு நல்ல கரவொலி பாருங்க. அவர் அந்த பொறுப்பை எடுத்திருக்கிறாருன்னா பொறுப்புக்கு தகுதியானவராக இருக்கிறார். அவர் ரொம்ப நிஜமாவே நான் ஆச்சரியமா பார்ப்பேன். அவர் மட்டும் இல்ல, குழந்தைகளோட வருவார். இன்னைக்கு நிறைய இந்த பிள்ளைகள் எல்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல கரவொலியும் பாராட்டையும் கொடுப்போம். இதற்கெல்லாம் ஆங்கரிங் அப்படின்னு சொன்னீங்கன்னா மோகன், தீபா, எப்படி இப்படியெல்லாம் ஒரு தம்பதியர் இருக்க முடியுமா அப்படின்னு நானும் அன்னைக்கு டாக்டர் சிவராமன்ட்டு சொன்னேன். எங்க வீட்டுல சொல்லியிருக்கிறாங்க, இது மாதிரி பொது வேலைக்கு போனா வீட்டுக்கு ஒரு பைத்தியம் இருந்தா போதும், அதனால நீங்க போங்க நான் வரலன்னு. அதை நான் சிவராமன்ட்ட சொல்லிட்டு அவங்க ஒய்ஃபையும் கூப்பிட்டேன், வாங்க ஒரு நல்ல நிகழ்ச்சின்னு. இந்த வீட்டுக்கும் ஒரு பைத்தியம் போதும், நான் மட்டும் வரேன் இப்படி சொல்லி இது இது மாதிரியான ஒரு கூட்டம், ஒரு அழகான கூட்டம். நான் சொல்றது எக்ஸ்னோரால இளைஞரணியில இருக்கணும்னா முன்னாடி அறுபது வயது ஆயிருக்கணும்னு. இப்ப பார்த்தா எல்லாருமே அறுபதுக்கு மேலதான் வர்றாங்க.
இப்ப எண்பதுக்கு இல்லையா, அப்படி பெஞ்ச் மார்க்கை மாத்தி எழுபதுக்கு மேல கொண்டு போயிட்டோம். எல்லாம் எழுபதுக்கு மேல பாருங்க, மீசக்காரனை பாருங்க. இன்னைக்கும் போய் அங்க ஒரு களப்பணியில் ஒரு அற்புதமாக பணிபுரியவர் ஐயா செல்வமணி, அவருடைய துணைவியார் வந்திருக்கிறாங்க. இந்த மழை சென்னையில் வந்த பெருவெள்ளத்தில் அவர் அவர் நாம அன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி வச்சிருந்தோம். அவரும் துணைவியார் வந்து கார் அங்கேயே மாட்டிட்டு தண்ணியில மாட்டி காரை விட்டுட்டு போனாங்க. இப்படி ஒரு இன்னொரு இளைஞர் பேராசிரியர் முனவர்தீன் அவர்கள் இங்கே இருக்கிறார். வெளிநாட்டில் ரொம்ப நாள் வேலை பார்த்தவங்க. அவங்க குடும்பம் திருவாரூரில் ஒரு கல்லூரி நடத்துகிறது பெண்களுக்காக, அங்க ஒரு மருத்துவமனை நடத்துகிறார்கள். இப்படி ஒவ்வொரு ஆளுமைகளாக சொல்லலாம். Team green, Jothi and team. இந்த டீம் கிரீன் அப்படியே ஒரு நிமிடம் எழுந்து நிற்கலாம். ஐயா பசுமை சிவக்குமார் அவர்கள். இப்ப இவர் வந்து இப்ப அன்பாலயம் சிவக்குமார் ஆயிட்டார். அன்பாலயத்துல என்னன்னா, தினந்தோறும் பசிப்பவருக்குன்னா வேலை செய்பவர்களுக்கு உணவு, உழைப்பவருக்கு உணவு அப்படிங்கிற ஒரு திட்டம். இந்த மாதிரி இன்னைக்கு சாப்பாடு வந்ததா? இன்னைக்கு என்னையா வந்தது? இட்லி, பொங்கல், இடியப்பம் எல்லாம் நமது அன்பாலயம். அந்த அழகு அதை வந்து தலைமையேற்று நடத்துகிற ஒரு அற்புத மனிதர், ஒரு ஆசிரியர் பிரகாஷ் எங்க இருக்காங்க? நல்ல பணிகளுக்கு பணம் தேவையில்லை, மனம் தேவைதான் ஐயா. எப்படின்னா இந்த அன்பாலயம் நடக்குதுன்னா அவர் அவங்கவுங்களும்.